மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற பெயரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி திருவாரூர் மாவட்டம் திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியின் Thirupuvanam பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
விவசாய தொழிலாளிகள் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக கறவை மாடுகள், விலையில்லா ஆடுகள் அனைத்தும் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு விவசாயிகளுக்கு தண்ணி திறந்து விட்டு நான் கடமடை வரைக்கும் தண்ணி போகலின்னு காலையில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் விவசாயி தெரிவிச்சாங்க. அதிமுக ஆட்சியில எல்லா கால்வாயிலும் சரியான முறையில் தூர்வாரப்பட்டு மேட்டூர் அணையில் திறக்கப்படுகின்ற நீர் உரிய காலத்துல கடைமடை பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கு கூட தண்ணி போய் சேரும். அப்படி ஒரு நிர்வாகம் திறமைமிக்க அரசாக அதிமுக அரசு செயல்பட்டது என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். அது மட்டும் இல்ல, விவசாயத்துக்கு தேவையான உரம் உரிய நேரத்தில் கிடப்பதில்லை. அதே போல விவசாயிகள் பம்பு செட்டு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் விவசாயிகள் மின் மோட்டரை இயக்கலாம். எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தோம். அதற்கு மேல இயற்கை சீற்றம் அப்படி வருகின்ற பொழுது விவசாயிகளுடைய பயிர் சேதமடைகிறது. அப்படி சேதமடைகின்ற பொழுது பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் இணைக்கப்பட்டு அந்த விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகையை அதிகமாக பெற்று தந்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். எப்பொழுதான் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஓடோடி வந்து உதவி செஞ்ச ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தில் குறுவை சாகுபடிக்கு தண்ணி திறந்து விட்டாங்க. ஆனா மூணு ஆண்டு காலமாக குறுவை சாகுபடி பயிர்களுக்கு பயிர் காப்பீட்டு திட்டம் இடம்பெறல. கடந்த ரெண்டு ஆண்டுக்கு மிந்தி உரிய நேரத்தில் தண்ணி வராத சூழ்நிலை ஏற்பட்டு கடைசி நேரத்தில் நெல் விளைச்சிக்கு அறுவடை ஆகின்ற பொழுது தண்ணி இல்லாம காய்ந்து சேதமடைந்து பெரும் நஷ்டத்துக்குள்ளானாங்க. அந்த அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தில் குறுவை சாகுபடி செய்த விவசாயிகளை சேர்க்கப்படாத காரணத்தினால அவர்களுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்திலிருந்து அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கல. அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு ஆண்டும் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகளை சேர்க்கப்பட்டு உரிய நேரத்தில் இழப்பீட்டு தொகை பெற்றது அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். குறுவை சாகுபடி தொகுப்பு, சம்பா தொகுப்பு எல்லாமே கொடுத்தோம். இன்னைக்கு இந்த ஏரிகள் நிறைந்த பகுதி, இன்றைக்கு விவசாயி நிறைந்த பகுதி. ஆகவே உரிய நேரத்தில் சாகுபடி செய்ய வேண்டும். சில நேரத்தில் தண்ணீர் பிரச்சனை வந்துருது. அதையெல்லாம் தவிர்ப்பதற்காக அதிமுக ஆட்சியில குடிமராமத்து திட்டத்தை கொண்டாந்தோம். ஏரி, குளம், குட்டை அத்தனையும் தூர்வாரப்பட்டது. வண்டல் மண் இலவசமா விவசாயிகளுக்கு கொடுத்தோம். ஆட்சி வந்த பிறகு விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட திட்டம் முழுவதும் நிறுத்தப்பட்டு விட்டது. இப்படிப்பட்ட மக்கள் விரோத ஆட்சி தேவையா? விவசாயிகளுடைய விரோத ஆட்சி தேவையா?
அது மட்டும் இல்ல, இன்றைக்கு டெல்டா மாவட்ட பல பகுதியில் இன்றைக்கு கோயில் நிலத்துல பல பேர் பல ஆண்டுகளாக வசித்து வராங்க. அப்படி வசித்து வருகின்ற வீட்டு மனையை அவர்களுக்கு பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கை அண்ணா திமுக அரசு எடுத்தது. அந்த வீட்டு மனையினுடைய மதிப்பிட கணக்கிட்டு அதை அரசாங்கமே செலுத்தி ஏழைகளுக்கு அரசாங்கமே வீடு கட்டும். அப்படி ஒரு திட்டத்தை நான் முதலமைச்சர் இருக்கும்போது அறிவித்தேன். ஆனா சில பேர் நீதிமன்றத்தில் போய் தடையாணை வாங்கிட்டாங்க. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களோட துணையோட மலரும். அந்த கோயில் நிலையத்தில் பல ஆண்டுகளாக குடியிருந்து வருகின்றவர்கள் அந்த வீட்டு மனை அவர்களுக்கு சொந்தமாக்குவதற்குண்டான நடவடிக்கையை அண்ணா திமுக அரசு எடுக்கும். அதே போல நெசவாளர்கள், இன்னைக்கு நெசவாளர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்களை கொண்டாந்துருக்கிறோம். விலையெல்லாம் மின்சாரம், கைத்தறி இருநூற்றி விசைத்தறி எழுநூத்தி முப்பது, நெசவாளர்களுக்கு பசு வீடுகளை கட்டி கொடுத்தோம். அதே நேரத்தில் கைத்தறி பிரிவில் தொழில்நுட்ப மேம்பாடு, வடிவமைப்பு மேம்பாடு, ரக மாற்றம், வணிக சின்னத்தை பிரபலப்படுத்துதல், சந்தை விரிவாக்கம், நடைமுறை மூலதனம் மற்றும் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கு கைத்தறி ஆதரவு திட்டம் என்று சுமார் நூத்தி இருபது கோடி மானியம் டிசைன் செய்து கொடுத்தோம். அதே போல கைத்தறி துணிகள் அதிகமாக நெய்யப்பட்டு அதையெல்லாம் விற்பனையாகாமல் தேங்கி இருந்தது. கைத்தறி நெசவாளர் இல்லத்தில் கோரிக்கை வைத்தார்கள். இன்றைக்கு துணி கைத்தறி துணி அதிகமாக நெய்யப்பட்டு விற்பனை ஆகாமல் இருக்குது, மானியம் வழங்க வேண்டும் என்று கேட்டார்கள். அவருடைய கோரிக்கை ஏற்று முன்னூறு கோடி ரூபாய் மானியம் கொடுத்தோம். அந்த கைத்தறி நெசவாளருடைய துணி முழுவதும் விற்பனை செய்வதற்கு முன்னூறு கோடி ரூபாய் மானியம் வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல நூலின் விலையை ஸ்திரப்படுத்த அறுபது எஸ் கோம்டு நூல் உற்பத்தி செய்யும் பொருட்டு ஆறு கூட்டு நூற்பாலைகளுக்கு நூலின் தரத்தை மேம்படுத்த மற்றும் இயந்திர திறனை மேம்படுத்த நிதியுதவி வழங்கப்பட்டது. ஜவுளி மற்றும் கைத்தறி விற்பனை பெருக்க புதிய ஒருங்கிணைப்பு ஜவுளி கொள்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அண்ணா திமுக ஆட்சியில் அறிவிக்கப்பட்டது. கொடிசியா வர்த்தக மையத்தில் ஜவுளி கைத்தறி விற்பனை பிரபலப்படுத்த இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை சுமார் ரெண்டு கோடி ரூபாய் நிதியுடன் பன்னாட்டு ஜவுளி கண்காட்சி அரசின் சார்பாக நடத்தப்பட்டது. சிறிய அளவு ஜவுளி பூங்காக்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்து நெசவாளருக்கு தொடர்ந்து தொழில் செய்ய வழிவகை ஏற்படுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். எவ்வளவு உதவியும் நெசவாளர் கழிச்சான். நெசவாளர்கள் ஒரு கடுமையான தொழில். அவர்களை போய் பார்த்துட்டு வந்த நேரில் என்னுடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதியிலையும் நெசவாளர்கள் அதிகமாக நிறைந்த பகுதி. அவரோடு நான் எப்பொழுதும் பழகி கொண்டிருக்கின்றேன். அவருடைய கஷ்டங்கள்லாம் தெரிந்த காரணத்தினால்தான் நான் முதலமைச்சர் இருந்த பொழுது முன்னூறு கோடி ரூபாய் இந்த கைத்தறி விற்பனை செய்வதற்கு மானியம் கொடுத்தோம். இன்றைய அரசாங்கம் மானியத்தை நிறுத்தப்பட்டுவதாக நான் அங்கே நேரடியாக போய் பார்க்கின்ற பொழுது நெசவாளர் குறிப்பிட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலர்ந்தவுடனே நெசவாளருக்கு பசு வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். இரண்டாவது, அந்த ஜவுளி கைத்தறி நெசவாளர்களுக்கு மானியம் வழங்கப்படும், ரிபேட் தள்ளுபடி வழங்கப்படும். அதிமுக ஆட்சி நெசவாளர்களை வாழ வைக்கின்ற அரசாக இருக்கும் இருக்கும் என்பதை நேரத்தில் தெரிவித்து, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் விலைவாசி மின்னை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கும். அதிமுக ஆட்சியிலையும் திமுக ஆட்சி ஒப்பிட்டு பாருங்க. இன்னைக்கு அதிமுக ஆட்சியில இன்றைக்கு பச்சரிசி சாப்பாட்டு அரிசி ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வித்தது. இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்குது. ஒரு கிலோ இருபத்தி ஏழு ரூபாய் அதிகம். பொன்னி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் ஐம்பது ரூபா, இன்றைக்கு எழுபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா அதிகம். இட்லி புழுங்கல் அரிசி அதிமுக ஆட்சியில் முப்பது ரூபா, திமுக ஆட்சியில் இன்றைய தினம் நாற்பத்தி எட்டு ரூபா, ஒரு கிலோவுக்கு பதினெட்டு ரூபா. கடலெண்ணெய் ஒரு கிலோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நூத்தி முப்பது ரூபாய்க்கு வித்தது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு வித்திருக்குது. ஒரு லிட்டருக்கு அறுபது ரூபா அதிகம். நல்லெண்ணெய் இருநூத்தி ஐம்பது ரூபா அதிமுக ஆட்சி, திமுக ஆட்சியில் நானூறு, விலை உயர்வு நூத்தி ஐம்பது. துவரம்பருப்பு ஒரு கிலோ எழுபத்தி நாலு, திமுக ஆட்சியில் நூத்தி முப்பது, ஒரு கிலோ ஐம்பத்தி ஆறு ரூபா அதிகம். உளுத்தம்பருப்பு ஒரு கிலோ எழுபத்தி ஒன்பது, திமுக ஆட்சியில் நூத்தி இருபது, இப்போ ஒரு கிலோ நாற்பத்தி ஒன்று. இவ்வளவு விலை உயர்ந்தா எப்படி மக்கள் வாழ முடியும்? இன்றைக்கு வருமானம் குறைஞ்சு போச்சு, செலவு அதிகரிச்சு போச்சு, விலைவாசி உயர்ந்து போச்சு, மக்கள் துன்பத்திலே வேதனையிலே இருக்கின்ற நிலை திமுக ஆட்சியில பார்க்கப்படுகிறது. இதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருகின்ற பொழுது விலை கட்டுப்பாடோடு மக்களுக்கு தேவையான அளவிற்கு விலைவாசி குறைக்கப்படும் என்ற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அதே போல கட்டுமான பொருட்கள், இன்னைக்கு வீடு கட்டணும்னா கட்டுறதெல்லாம் இயலாத காரியம் திமுக ஆட்சியில். ஏன்னா ஒரு யூனிட் எம் சாண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் மூவாயிரம், இன்னைக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிது ஒரு எம் சாண்ட் திமுக ஆட்சியில். ஒரு யூனிட் ஜல்லி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்த ஜல்லி அண்ணா திமுக இப்ப நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிது ஒரு யூனிட். ஒரு டன் கம்பி நாற்பதாயிரம் ரூபாய் அண்ணா திமுக ஆட்சியில், இன்றைக்கு எழுபதாயிரம் ரூபாய். ஒரு செங்கல் ஆறு ரூபாய்க்கு வித்தது பத்து ரூபாய்க்கு விற்கிது. சிமெண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் வெளி மார்க்கெட்டில் இருநூத்தி நாற்பது, இப்ப முன்னூத்தி ஐம்பது ரூபா. அப்ப ஏழை மக்கள் வீடு கட்டுவதற்காக ஊராட்சி ஒன்றியத்தின் மூலமாக அம்மா சிமெண்ட் நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்தோம். ஏதாவது வீடு கட்ட முடியுமா? இவ்வளவு உயர்ந்திருக்குது, கட்டுமான கூடிய விலை உயர்ந்திருக்குது, வீடு கட்ட முடியுமா? அதையெல்லாம் குறைப்பதற்கு இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுடைய அரசு, மக்களுடைய அரசு, மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகிற ஒரே அரசாக அதிமுக அரசு இருக்கு என்பதை நேரத்தில் தெரிவித்து, அது மட்டுமல்ல, இன்றைக்கு இதெல்லாம் கிராம சூழ்ந்த பகுதி, ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, விவசாயி, விவசாய தொழிலாளி, கூலி தொழிலாளி, அவருடைய குழந்தைகள் மருத்துவராக வேண்டும், அவருடைய கனவு நனவா நனவாக வேண்டும் என்பதற்காக அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டாந்து அரசு பள்ளியை படித்த மாணவ செல்வங்கள் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் மருத்துவ கல்வி படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு ரூபாய் செலவு இல்லாம.
நெசவாளருடைய குழந்தை, விவசாயியுடைய குழந்தை, விவசாய தொழிலாளியுடைய குழந்தை, மூட்டை தூக்கின்ற குழந்தை, சலவை தொழிலாளி குழந்தை, இப்படி ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிகள் அரசு பள்ளியை படித்தவர்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீட்டில் தேர்வு செஞ்சு ஒரு ரூபாய் கல்வி கட்டணம் இல்லாம மருத்துவ கல்வி கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.